வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரியும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். சரி நண்பர்களே, இந்த முறை pgtrb தேர்வு புதிய பாடத்திட்டங்களுடன் வைக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய தேர்வர்கள் வந்து தங்களுடைய குறைகளை சொல்லியிருந்தனர். இதற்கு வந்து எங்களுக்கு டைம் போதாது, புதிய பாடத்திட்டத்தை படிக்கிறதுக்காக டைம் போதாது, எங்களுக்கு வந்து இன்னும் கால அவகாசம் வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த நிலையில் திட்டமிட்டபடியே பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த pgtrb exam வைக்கப்பட்டது. pgtrb exam எழுதிட்டு வெளியே வந்தவுடன் பாடத்திட்டம் ஒன்று, அதே மாதிரி கேள்வி கேட்டது ஒன்று அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் வந்து சில குறைகளாக சொல்லியிருந்தனர். குறிப்பாக அவங்க கேட்டது பழைய சிலபஸ்லேருந்து நிறைய வினாக்கள் வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து குறைகளை வந்து தேர்வர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாத இப்போ புதிய ஒரு மெத்தடில், அதாவது தமிழ் தகுதி தேர்வில் தமிழ் தகுதி தேர்வு என்ற ஒரு புதிய நடைமுறையை வந்து கொண்டு வந்தாங்க. இதால் வந்து நாங்கள் தமிழ் படிக்காமல் மேஜர் கான்சன்ட்ரேஷன் பண்ணதுனால தமிழ் தகுதி தேர்வு எங்களால் வந்து சரியாக எழுத முடியவில்லை அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் வந்து தங்களுடைய குறைகளை வந்து வெளிக்காட்டியிருந்தனர். இதனுடைய எதிரொலியாக இந்த முறை கணிசமாக நிச்சயம் இந்த pgtrb கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து குறையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தேர்வர்களே வந்து ஒரு கெஸ்ஸிங்காக வந்து சொல்லியிருந்தாங்க. நிச்சயம் ஒரு கெஸ்ஸிங்கில் சொன்னது உண்மையாக தான் ஆக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா தகுதி தேர்வில் நிறைய தேர்வர்கள் வந்து கவனம் செலுத்தாததால் அதில் பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த லெவலில் வந்து மார்க்கு வந்து எடுத்திருக்கிறாங்க. இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்கள் அவங்கவுங்க சப்ஜெக்டில் டாப் ஒன்று. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் தொண்ணூற்றி ஒரு மார்க்கு, எழுபத்தைந்து மார்க்கு, எழுபது மார்க்கு இது மாதிரி எடுத்தவங்க எல்லாம் தமிழ் தகுதி தேர்வில் வந்து தோல்வியை தழுவியதாக தெரிய வருகிறது.
இதை நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியுமா அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு சொல்ல தான் முடியாது. அவங்க கவர்மெண்ட்டு கண்டிப்பாக ரிசல்ட்டு வெளியிடப்படும் பொழுது அதில் நிறைய ஷாக்கிங்கான நியூஸு நமக்கு கிடைக்க தான் போகுது. ஷாக்கிங் நியூஸ்னால் என்ன? மேஜரில் நிறைய ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, தமிழில் ஃபெயில் ஆகியிருப்பாங்க, தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகியிருப்பாங்க. இதுதான் நடக்க போகுது. இதுதான் நமக்கு ஷாக்கிங் நியூஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ இந்த முறை ஒரு மினிமம் மார்க்ஸ் எடுத்தாவே ஓரளவுக்கு கவுன்சிலிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அடுத்தவங்களுக்கு வந்து வழிவிடுற மாதிரி ஆகிப்போச்சு இந்த தமிழ் தகுதி தேர்வில். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த முறை வந்து நிச்சயம் வந்து pgtrb தேர்வு ரிசல்ட்டு முன்கூட்டியே வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது வருகின்ற மே மாதம், மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இதற்காக கவர்மெண்ட்லாம் ஏற்பாடுகள்லாம் நிறைய செய்வாங்க. இந்த தேர்தல் பணிகள் காரணமாக தேர்தல் ஏற்பாடுகள் செய்வாங்க. அதால் வந்து இந்த ஒர்க்கெல்லாம் முன்கூட்டியே முடிக்கிறதுக்கு அவங்க ஒரு எஸ்டிமேட்டாக ஒரு மந்த் வச்சுருப்பாங்க. அதில் எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த முறை pgtrb ரிசல்ட்டு முன்கூட்டியே வெளியிட்டு உடனே வந்து கவுன்சிலிங் வைத்து போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது. இதெல்லாம் எவ்வளோ நாளுக்குள்ளே நடக்கும்? ஆனால் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நவம்பர் மாதம் வந்து ரிசல்ட்டை வெளியிட போகிறாங்க அப்படின்றலாம் சொல்கிறாங்க. பட் வந்து கான்ஃபிடெண்ட்டாக அவங்க அதிகாரப்பூர்வமாக நம்ம கவர்மெண்ட் வந்து நவம்பர் மாதம் ரிசல்ட்டுன்னு சொல்லலை. வரலாம், மேபி ரிசல்ட்டு நவம்பர் மாதத்துக்குள்ளே வரலாம், இல்லைன்னா டிசம்பர் போகலாம். ஆனால் என்னுடைய கெஸ்ஸிங் என்னன்னா இந்த முறை ரிசல்ட்டை விட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கவுன்சிலிங் எல்லாம் முடிந்து ஆஃப் இயர்லி முடிஞ்ச உடனே அவங்க புதிய டீச்சர் வந்து வரா மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கெஸ்ஸிங்காக நான் வந்து சொல்கிறேன் நண்பர்களே. மீண்டும் சொல்கிறேன் பாருங்க, ஆஃப் இயர்லி முடிந்து இந்த லீவெல்லாம் முடிஞ்சு வெளியே வராங்க இல்லையா, லீவு முடிஞ்சு ரீஓப்பன் பண்ணுறாங்க இல்லையா, இந்த டைமில் வந்து அவங்க உள்ளே வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே நவம்பர் மாதம் ரிசல்ட்டை விட்டால் கூட. அதால் எப்பயுமே இல்லாத அளவுக்கு தான் எல்லா ஏற்பாடுகளும் இந்த முறை trb ஜெட் வேகத்தில் செய்து வருகிறது. உண்மையாக இதுக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளலாம்.
ஏன்னா எப்பயுமே ஒரு trb exam வைக்கும்போது அதனுடைய ரிசல்ட் வந்து தள்ளி தள்ளி போகும். ஆனால் இந்த முறை கண்டிப்பாக தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதால் வந்து பார்த்திங்கன்னா வெகு சீக்கிரத்தில் அந்த ரிசல்ட் வந்து வெளியிடுவதற்கான அவங்க வந்து கண்டிப்பாக தயாராக இருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் ரிசல்ட்டை விட்டு மற்ற விஷயங்கள்லாம் ப்ராசஸ்லாம் முடிகிறதுக்கு நமக்கு டிசம்பரில் இந்த புதிய டீச்சர் பிஜி டீச்சர்ஸ் கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி என்னுடைய கெஸ்ஸிங். இது முழுக்க முழுக்க நம்ம சொல்கிறதெல்லாம் ஒரு எக்ஸ்பெக்டட் தான் இருக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ நாள் தள்ளி போக முடியும். ஏன்னா எலெக்ஷன் இருக்குது. சரிங்களா? எலெக்ஷன் இருக்குது. அப்போ எலெக்ஷன் இருக்கிறதுனால நம்ம வந்து முன்கூட்டியே அவங்க அந்த ஜனவரி டிசம்பர் இந்த லெவலில் வந்து அவங்க அந்த பணிகள்லாம் முடித்து கொள்வாங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை குறைவான கட் ஆஃப் கிடைத்தா கூட நீங்கள் எதுவும் அப்செட் ஆகாதீங்க. தேர்வர்கள் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த வழியெல்லாம் இன்னொரு வழி இருக்கும் நமக்கு. அதால் வந்து அதே நினைத்து கொண்டு ஒரே விஷயத்த பேசிக்கொண்டு நினைத்து கொண்டுலாம் வந்து இல்லாமல் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிட்டும். ஏன்னா தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. தமிழ் தகுதி தேர்வு வந்து கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக பாருங்கள். ஏன்னா எல்லா போட்டித் தேர்வுகளுக்குமே அதுதான் இப்போது என்ன சொல்கிறது, ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.